Sagalamum Saibaba.
ஆரம்பிச்சிட்டாலே.
கம்பெனி ஆர்டிஸ்ட்ங்கிறத நிரூபிச்சிடலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். சகலம் சாய்பாபா நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஷீரடியை முதல் முறையாக நம்ம வந்து சுற்றி காட்டியிருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக தெரியாத தகவல்கள், நம்ம இது வரைக்கும் ஷீரடி போகிறவங்களுக்கு எங்கே எதை பண்ணணும், எங்கே போகணும், எப்படி போகணும் அப்படின்னு, வாடாக்குள்ளே என்ன செய்யணும், என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் தெரியாதவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ஷூட் பண்ணி பார்ட் 1ல் நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய பேர் நிறையா கமெண்ட்ஸ் வந்து பகிர்ந்திருந்தீங்க. உங்கள் சந்தோஷத்தையும் உங்கள் எமோஷன்ஸையும் நீங்கள் அதில் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் நான் படித்து பார்த்தேன், சந்தோஷமாக இருந்தது. ஷீரடினாலே அது ஒரு எமோஷன் தான். இந்த இடம் தாய் வீடு மாதிரி தான் இருக்கும். எஸ், அந்த ஒரு வார்த்தையில் எல்லாருமே அதுக்கு ஆமோதிச்சிங்க அண்டு நன்றி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அந்த பார்ட் 1 தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்ட் 2 என்னன்னு பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba.
வணக்கம்.
ஓகே, இப்போ நம்ம வாடாக்குள்ளே தான் இருக்கோம். நான் லாஸ்ட் வீடியோவில் சத்யநாராயணா பூஜாவை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லியிருந்தேன். சாய் சத்யவிரத் ஆர்எல்ஸ் சத்யநாராயண பூஜா, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த BOOK STALL அண்ட் பாபாவுடைய வஸ்திரங்கள் இதெல்லாம் வந்து எங்கே வாங்குகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பிரசாத் கிளாத்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள், செல் ஆஃப் பிரசாத் கிளாத்ஸ். இந்த இடம் கரெக்டாக நீங்கள் டொனேஷன் ஆஃபீஸோடைய ரைட் சைட் பாகத்தில் இருக்குது. நீங்கள் வந்தீங்க, எங்கே வாடாக்குள்ளே எங்கே வேணாலும் நீங்கள் கேட்டால் அவங்க இந்த இடத்த உங்களுக்கு கை காட்டுவாங்க. ஓகே, இது ஒரு சந்து மாதிரி இருக்கும், அந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல தான் பாபாவுடைய வஸ்திரங்களை இங்கே அவங்க சேல் பண்ணுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் அதாவது இங்கே பாபாவுக்கு அணிவிக்கிற வஸ்திரங்கள் தான் இது. இங்கே வர்றது எல்லாமே அதுதான். அண்டு சிலதெல்லாம் வந்து சின்ன சின்ன துண்டுகள், அங்கவஸ்திரம் எல்லாம் கூட இங்கே இருக்கும். அதெல்லாம் வந்து ஆசைப்பட்டு வேணுங்கிறவங்க வாங்கிட்டு போகிறதுக்காக. ஆனால் பாபா அணிந்திருந்த வஸ்திரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கேயே கவுண்டர் இருக்குது. இந்த ஒவ்வொரு ஸ்டால்லையுமே ஒரு கவுண்டர் இருக்கும், பில்லிங் கவுண்டர் இருக்கும். நீங்கள் இந்த ஷெல்ஃபில் இருக்கிற கிளாத்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணி அந்த துணியிலேயே ப்ரைஸ் டேக் இருக்கும், எந்த கிளாத் என்ன ரேட்டுன்னு. எனக்கு தெரிஞ்சு 1500 2000 வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ அந்த ரேட்டை ப்ரைஸ் டேகை பார்த்து நீங்கள் வாங்கி இந்த கவுண்டர் பில்லை கொடுத்து நீங்கள் பில்லிங் பண்ணிவிட்டு பே பண்ணி தோ இப்போ வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். ஒருத்தங்க பாபாவுடைய வஸ்திரத்தை ப்ளூ கலரில் வாங்கிட்டு போகிறாங்க. பே பண்ணி வாங்கிட்டு போகிற மாதிரி நீங்களும் வாங்கிட்டு போகலாம். பாபாவுக்கு போட்டிருக்கிற வஸ்திரம் தான் இங்கே வரும். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ நீங்கள் யாருக்கிட்ட அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கை காட்டிடுவாங்க. நீங்கள் இங்கே வந்துடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது எதுனா சாய் சச்சரித்திர பாராயண ஹால். ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் பாராயண ஹால். பாபாவுடைய பக்தர்களாக இருந்துட்டு சச்சரிதம் படிக்கலை அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? படிக்காதவங்கன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி படிக்காமல் இருக்கீங்கன்னா நீங்கள் மாபெரும் தவறு பண்ணுறீங்க, படிக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற சச்சரித்ரால ஹால், பாராயணம் ஹால், சாய் சச்சரித்திர பாராயண ஹாலில் இருக்கிற இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங். இந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். பட் இந்த பாராயண ஹால் எதுக்காக இருக்குது, இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இங்கே இருக்கிற பாராயண ஹாலில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ரீடிங் டேபிள்ஸ் இருக்கும். இந்த டேபிள் முன்னாடி நீங்கள் கீழே வந்து பாயும் போட்டிருப்பாங்க. அந்த பாயில் உட்காந்து நீங்கள் கொண்டு வந்த சச்சரித்திராவை எடுத்து வச்சு எவ்வளவு நேரம் வேணாலும் படிக்கலாம். எத்தனை நேரம் வேணாலும் இங்கே சத்தமாக பேசக்கூடாது. கிட்டத்தட்ட இது ஒரு லைப்ரரி மாதிரி தான். இந்த பாராயண ஹால்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா சைலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். பேசக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, சிரிக்கக்கூடாது. பாராயணம்னா பாராயணம் தான் பண்ணணும். அதை அமைதியாக மனசுக்குள்ளே படிக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த ஷெல்ஃப், இது வந்து இந்த ஷெல்ஃபில் எல்லா லாங்குவேஜோடைய சச்சரித்ராவும் இங்கே இருக்குது. எதுக்கு தெரியுங்களா? நீங்கள் சப்போஸ் சச்சரிதம் எடுத்துகிட்டு வர மறந்துட்டீங்க அப்படின்னா இதோ அந்த லேடி வந்து அவங்க வந்து பார்த்து ஒரு சரித்ராவை எடுத்துகிட்டு போய் உட்காந்துட்டாங்க படிக்க இல்லையா? ஸோ அந்த ஃபெசிலிட்டிக்காக தான் அவங்க வந்து நீங்கள் சரித்ராவை எடுத்துகிட்டு வர மறந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் லாங்குவேஜ் எதுவோ அந்த லாங்குவேஜ் இருக்கிற ரேக்லேருந்து நீங்கள் சரித்ராவை புக்கை எடுத்துட்டு அங்கே உட்காந்து படிச்சுட்டு படித்து முடித்ததும் திரும்பவும் அதை அங்கேயே வச்சுட்டு போயிடணும். நோட் this point, வச்சுட்டு தான் போகணும், எடுத்துகிட்டு போகக்கூடாது. பெரும்பாலானவங்க சில சமயம் கேரி பண்ண மறந்துடுவாங்க இல்லையா, புக்கை கேரி பண்ணி வந்துடுவாங்க. எவ்வளோ அழகான ஒரு ஃபெசிலிட்டி பாருங்கள், பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க பக்தர்களுக்காக. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டால் அதில் படிக்கலாம், எடுத்துகிட்டு வரல அப்படின்னா அங்கே ரேக் ரேக்காக இருக்கும். ஒரு ரேக்கில் இங்கிலீஷ், ஒரு ரேக்கில் தமிழ், கன்னடம், மலையாளம், எல்லா தெலுங்கு, எல்லா லாங்குவேஜ்லேயுமே சரித்திரா இருக்கும். இங்கே சாய் சச்சரித்தம் இருக்கும். நீங்கள் உங்கள் லாங்குவேஜ் எதுவோ அதை தேடி எடுத்து படிச்சுட்டு திரும்பவும் வச்சுட்டு போயிடலாம். ஒரு ஒன் டே ஃபுல் பாராயணம் நீங்கள் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இவ்வளோ அழகான ஒரு வசதி இங்கே இருக்குது. ஷிரடி வர்றீங்கன்னா மறக்காமல் தவறாமல் சாய் சத்சரிதத்தை கேரி பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் தயவு செய்து பாராயணத்தை பண்ணிட்டு போங்க. பாராயணம் மட்டும் பண்ணாமல் போகாதீங்க. ஓகே, இப்போ இது வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது புக் ஸ்டால். இந்த புக் ஸ்டால்ங்கிறது ஒரு பெரிய 2 ரூம் அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டால் இது. இந்த ஸ்டாலையும் கிட்டத்தட்ட எல்லா லாங்குவேஜோடைய சச்சரித்ராவை நீங்கள் இங்கே வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஷீரடியில் தான் சாய் சச்சரித்திரம் வந்து ரேட்டு கம்மி, 100 ரூபா. ஸோ இங்கேருந்து தான் எல்லா பக்கமும் வருது. அதனால தான் ஷிப்பிங் சார்ஜஸ் அது இதுன்னு சொல்லி ப்ராஃபிட் எல்லாம் சேர்ந்து நமக்கு கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு விற்குது. 150 200 ரூபாய்க்கு கூட சிலர் விற்கிறாங்க. ஆனால் ஷீரடியில் நீங்கள் வாங்குனீங்கன்னா வெறும் 100 ரூபா தான். இந்த ஸ்டால்லையும் எல்லா புக் ஸ்டாலில் எல்லா லாங்குவேஜும் இருக்குது. ஸோ உங்கள் லாங்குவேஜ் எதுவோ அதை நீங்கள் சொல்லி அந்த ரேக்கை பார்த்து அந்த ரேக்லேயே லேபிள் பண்ணியிருப்பாங்க லாங்குவேஜஸ். இந்த எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்குது. உங்கள் லாங்குவேஜ் எதுவோ அதை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கலாம், இல்லை பல்காக வேணாலும் வாங்கலாம். எப்படி வாங்கினாலும் ஒரே ரேட்டு தான், 100 ரூபா. சத்சரிதம், கபர்டே டைரி கிடைக்கும், பாபாவுடைய சில ஷார்ட் ஸ்டோரிஸ் புக்கு கிடைக்கும், அண்டு ஆரத்தி பாடல், ஆரத்தி புக்கு கிடைக்கும், விஷ்ணு சஹஸ்ரநாமம் கிடைக்கும். இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே ஹிந்தி அண்ட் மராட்டியில் தான் கிடைக்கிது. தமிழில் வந்து கபர்டி டைரி கிடைக்கிது, அண்ட் ஸ்டோரி புக்கு கிடைக்கிது, அண்ட் சாய் சத்சரிதம் கிடைக்கிது. இது எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ இங்கேருந்து வர்றதுனால தான் நமக்கு லோக்கல் ஸ்டோர்ஸ்லாம் கம்மியாக வருது. ஒன்று வாங்கும்போது நமக்கு ப்ராப்ளம் இல்லை, பட் பல்காக வாங்கும்போது இங்கே வாங்கினா ப்ராஃபிட். இப்போ நீங்கள் அடுத்து இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து தத்தா மந்திர். இது வந்து சென்டர் பாயிண்டில் இருக்கும். கரெக்டாக எல்லா வாடாவுடைய சென்டரில் வச்சுருப்பாங்க. புக் ஸ்டால்லேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா லெஃப்ட்லேயே இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் தத்தா மந்திர் பார்க்குறீங்க, தத்தா மந்திருக்கு நேர் பின்னாடி அங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் வந்து பாராயண ஹால் தெரியுதுங்களா? லெஃப்டில் இருக்கிறது பாராயண ஹால், ரைட்டில் இருக்கிறது புக் ஸ்டால், அண்ட் நேர் பின்னாடி இருக்கிறது டொனேஷன் ஆஃபீஸ். ஸோ இந்த டொனேஷன் ஆஃபீஸ், பாராயண ஹால் அண்ட் இந்த புக் ஸ்டாலுக்கு நடுவில் தான் கரெக்டாக தத்தா மந்திர் இருக்குது. இப்போ உங்களுக்கு இதெல்லாம் எது எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலனா, தத்தா மந்திர் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் தத்தா மந்திருக்கு ஆப்போசிட்டில் நின்று பார்த்தீங்கனாலே லெஃப்டில் பாராயண ஹாலை பார்க்கலாம், ரைட்டில் புக் ஸ்டாலை பார்க்கலாம், அண்ட் கரெக்டாக பேக் சைடில் டொனேஷன் ஆஃபீஸை பார்க்கலாம். இவ்வளோதான். ஸோ வாடாக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இருக்குது. ஒரு வேலை ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா, வாடாக்குள்ளே வந்துட்டீங்கன்னா என்னென்ன வேலை இருக்கோ அதை லிஸ்ட் அவுட் பண்ணி வாங்க. எல்லா வேலையும் வாடாக்குள்ளேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எக்ஸிட் ஆகுங்க. ஏன்னா ஒன்ஸ் எக்ஸிட் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் ஷார்ட்கட்டில் வாடாக்குள்ளே வர முடியாது. தர்ஷன் காம்ப்ளெக்ஸ் போய் க்யூவில் நின்று 3 ஹார்ஸ் கழிச்சு தான் திரும்பவும் நீங்கள் உள்ளே வரணும். தர்ஷன் பார்த்துட்டு தான் நீங்கள் வாடாக்குள்ளே வர முடியும். ஸோ இது உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு டிப்ஸ். எப்பயுமே என்ன பண்ணணும், பாபாவுக்கு நம்ம என்னெல்லாம் வாங்கிட்டு போகிறோம், என்னெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும், என்னெல்லாம் உள்ளுக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு நோட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லது. எக்ஸிட் கேட் 4-5 கேட் இருக்குது. எந்த கேட் வழியாக வேணாலும் நீங்கள் எக்ஸிட் ஆகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேட் நம்பர் 1. இந்த கேட் நம்பர் 1க்கு வெளியே ஒரு டொனேஷன் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் சப்போஸ் வாடாக்குள்ளே டொனேஷன் பண்ண மறந்துட்டீங்க, வஸ்திர டொனேஷனோ அமௌண்ட்டோ எதுவாக இருந்தாலும் வாடாக்குள்ளே டொனேஷன் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். நீங்கள் கேட் நம்பர் 1ல் இருக்கிற டொனேஷன் ஆஃபீஸில் வந்து டொனேட் பண்ணலாம். சில விஷயங்களை நம்ம மறந்துடுவோம் இல்லையா, அதுக்காக தான் இவங்க உள்ளேயும் வச்சுருக்காங்க, வெளியிலையும் வச்சுருக்காங்க. அண்ட் கரெக்டாக கேட் நம்பர் 1க்கு வெளியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஷூ ஸ்டாண்ட் இருக்கும், ஃபோன் இருக்கும். ஷூவுக்கு நீங்கள் ஒரு கவரில் போட்டு நீங்கள் உள்ளே கொடுத்துடலாம். ஃபோன் வந்து இங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போனீங்க, ஐ மீன் லாக்கர் இருக்குது. அந்த லாக்கருக்கு நீங்கள் வந்து 5 ரூபா பே பண்ணணும். இதெல்லாம் நான் ரொம்ப முன்னாடி இருக்கிற பழைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன். 5 ரூபா எவ்வளோ ஃபோன் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஒரு கவர், ஒரு பேகுக்கு 5 ருபீஸ் நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணணும். அந்த 5 ருபீஸ் மட்டும்தான் வாங்குறாங்க. அதை நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகலாம். ஸோ எப்பயுமே ஷீரடி வரும்போது ஒரு லிஸ்ட் பண்ணிக்கோங்க, என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது, பாபாவுக்கு என்னெல்லாம் கொண்டு போகிறோம், அதெல்லாம் எங்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாபாவை தர்ஷன் பண்ணிவிட்டு வெளியில் வந்ததுமே வாடாக்குள்ளே இருக்கிற வேலைகளை கரெக்டாக முடிச்சுக்கோங்க, சரி வர முடிச்சுக்கோங்க. வஸ்திரம் கொண்டு போகிறோமா அதை டொனேஷன் பண்ணணும், துண்டு கொண்டு போயிருக்கோமா அதை டொனேஷன் பண்ணணும், பணம் டொனேஷன் பண்ணணும். அண்ட் டைரி கேலண்டர் ஏதாவது வாங்கணுமா உள்ளேயே வாங்கிக்கோங்க. சச்சரிதம் வாங்கணுமா உள்ளேயே வாங்கிக்கோங்க. ஏதாவது பாபாவுடைய கிளாத்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா வீட்டுக்கு, அதையும் வாங்கிக்கோங்க. உள்ளேயே உட்காந்து பாராயணம் பண்ணணுமா பண்ணிக்கோங்க. மெடிடேஷன் ஹால் இருக்குது, அதையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆற அமர பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறமா எக்ஸிட் ஆகுங்க.
ஒன்ஸ் எக்ஸிட் ஆயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பவும் உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாவடியிலையோ இல்லை துவாரகாமாயிலையோ உட்காந்து நீங்கள் ஆரத்தி அட்டன் பண்ணலாம். உள்ளே உட்காந்து அட்டன் பண்ணாதான் பாபா இருக்காரா என்ன? பாபா இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற எல்லா இடத்துலையும் இருக்கார். ஏன் தெரியுமா? ஷீரடி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சுவாசிக்கிற காற்று கூட சாய் சாய் தான். நீங்கள் சாயை தான் சுவாசிக்கிறீங்க, பாபாவை தான் சுவாசிக்கிறீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தூணிலும் துரும்பிலும் இந்த காற்றில் எல்லா இடத்துலையும் செல்களிலும் அவர் கலந்து இருக்கிறார். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சுவாசிக்கிற காற்று கூட சாய் தான். அதனால் பாபாவை தான் நம்ம சுவாசிக்கிறோம். அதனால் எல்லா இடத்துலையும் அவர் இருக்கார். துவாரகாமாய்க்கு வந்தீங்க அப்படின்னா மத்தியான ஆரத்தி, சாயந்தரம் ஆரத்தி, இந்த 2 ஆரத்தி முடிஞ்சதுமே உங்களுக்கு கொலம்பா பிரசாதம் கிடைக்கும்.
ஸோ மறக்காமல் ஆரத்தி அட்டன் பண்ணிவிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக பாபா கிட்ட நான் விடைபெறேன் பாபா அப்படின்னு சொல்ல மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் விடைபெறுங்க.
நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்ட இந்த விஷயங்களையெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுமா, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக உங்கள் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இந்த ட்ரிப்பை முடிஞ்சு கொஞ்சம் கனத்த இதயத்தோடு தான் கிளம்பி வந்தேன். ஏன் கிளம்பி வந்தேன், என்ன என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா மிராக்கல்ஸையும் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
அதெல்லாம் திறந்துதான் இருக்கும்.